நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். புரோட்டீன் காய் அப்படின்னு ஒரு காய்க்கு பேர் இருக்குது. அது எந்த காயின்னு உங்களுக்கு தெரியுங்களா? ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கொத்தவரங்காய் தான் அதோட பேர். புரோட்டீன் காயின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு புரத சத்து மிக்க ஒரு காயின்னா அது கொத்தவரங்காய் தான். இந்த பொ கொத்தவரங்காய் இருக்கு இல்லைங்களா, இந்த கொத்தவரங்காய் எவ்வளவு உடம்பு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் மிக்கதுன்னு சொன்னால், மாதவிடாயும் போது பல பெண்களும் அதிக இரத்தப்போக்கு காரணமாக உடல் பலவீனம் அடையிறதையும் ஒரு சிடுசிடுப்புக்கான உடல் சோர்வுக்கு ஆளாவாங்க. இதை குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த கொத்தவரங்காய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த பீரியட்ஸுக்கு மூணு நாள் முன்னாடியே மூணு நாளுக்கு பிறகு கொத்தவரங்காய் பத்து எடுத்துக்கிட்டு ஒரு எலுமிச்சப்பழம் அது தோலோடு வெட்டி அது உள்ளே போட்டுடணும். அந்த பத்து கொத்தவரங்காயும் துண்டு துண்டாக நறுக்கி போட்டுட்டு ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் இது கலந்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து சாறு எடுத்து அதை வெறும் வயிற்றுல சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு பசி எடுக்கலன்னா ஒரு வேளை சாப்பிடாம கூட விடலாம், தப்பில்லை. அப்படி தொடர்ந்து செய்துட்டு வந்தாங்கன்னா அந்த மாத விளக்கின் போது ஏற்படக்கூடிய அந்த அதிக இரத்தப்போக்கு மற்றும் பல்வேறு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த கொத்தவரங்காய்க்கு இருக்குது. இந்த நல்ல தகவல் நாலு பேருக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.